உனக்கெல்லாம் காலக்கெடு கிடையாது, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள நீ குடுக்கலன்னா முடிச்சு விட்டுருவேன் அப்படின்னு மிரட்ட மொத்த modi கும்பலும் காலில் விழுந்து கிடக்கு. ஆறாயிரத்தி சில்லற கோடி ரூபாய டொனேஷனாவே வாங்கியிருக்கு. சரியா யார் யா கொடுத்தா அப்படின்னு கேட்டா அதை நாங்க சொல்ல மாட்டோம். எப்பயா கொடுத்தாங்க சொல்ல மாட்டோம், எதுக்குயா கொடுத்தாங்க சொல்ல மாட்டோம். ஆமா அந்த இடி ஐடி எல்லாம் போய் நிறைய பேர்கிட்ட மிரட்டி காசு வாங்குச்சு அது அப்படின்னா அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். வெளியே தெரிஞ்சா மானம் போயிரும், வெளியே தெரிஞ்சா மொத்த ஆட்சியும் கவுந்துரும் அப்படின்னு கலங்கி போய் கிடக்குங்க. பதினாலாயிரம் கோடிக்கு மேல டொனேஷன் வாங்கினது மட்டும். எங்க வெளிப்படை தன்மை இல்லாத எதுக்குள்ளையும் நேர்மை இருக்காது. இவ்வளவு தைரியமா, இவ்வளவு திருட்டுத்தனமா, இவ்வளவு தெம்பா ஒரு போலி வேலையை, ஒரு திருட்டு வேலையை, ஊழலை வெளிப்படையா சட்ட ரீதியாக ஆளுகிற ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலால செய்ய முடியும்னா உட்கார்ந்து நம்ம வேடிக்கை பார்ப்போமா என்ன? வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல அரசியல்ல பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற காலகட்டங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எப்படியாவது ஜெயிச்சிடணும்னு அரசியல் கட்சிகள் விறுவிறுப்பா செயல்பட்டு இருக்கு. இந்த நேரத்துல modi கும்பல் போற இடம் வர்றெல்லாம் புடனையில அடி வாங்கிட்டு இருக்கிறாங்க. பாக்குற இடமெல்லாம் அவங்க பதறும்படியான நிகழ்வுகளா நடந்துட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றம் தன் பங்குக்கு modi கும்பலை ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலை அடிச்சு ஓட விட்டுருக்கு. உனக்கெல்லாம் காலக்கெடு கிடையாது, இன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள நீ குடுக்கலன்னா முடிச்சு விட்டுருவேன் அப்படின்னு மிரட்ட மொத்த modi கும்பலும் காலில் விழுந்து கிடக்கு. modi கும்பலுக்கு ஜால்ரா போட்ட எஸ்பிஐ வங்கி மொத்தமா டம்முன்னு காலில் விழுந்துருச்சுங்க. தேர்தல் பத்திர விவகாரம் உங்களுக்கு தெரியும். தேர்தல் பத்திரங்களின் மூலமாக கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்ச ஒரு கட்சி இருக்கு என்றால் அது பிஜேபி கட்சி தான். அதுதான் முதல் இடத்துல இருக்கு. ஆறாயிரத்தி சில்லற கோடி ரூபாய டொனேஷனாவே வாங்கியிருக்கு. சரியா யார் யா கொடுத்தா அப்படின்னு கேட்டா அதை நாங்க சொல்ல மாட்டோம். எப்பயா கொடுத்தாங்க சொல்ல மாட்டோம், எதுக்குயா கொடுத்தாங்க சொல்ல மாட்டோம். ஆமா அந்த இடி ஐடி எல்லாம் போய் நிறைய பேர்கிட்ட மிரட்டி காசு வாங்குச்சு அது அப்படின்னா அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம். வெளியே தெரிஞ்சா மானம் போயிரும், வெளியே தெரிஞ்சா மொத்த ஆட்சியும் கவுந்துரும் அப்படின்னு கலங்கி போய் கிடக்குங்க அந்த கும்பல். இதுக்கு இடையில என்ன அப்படின்னா தேர்தல் பத்திரத்தை போன மாதம் பதினைந்தாம் தேதி அதிரடியாக உச்ச நீதிமன்றம் தூக்கி எறிஞ்சிருக்கு, நிராகரிச்சிருக்கு. இனிமேல் இந்த பத்திரம் விற்கவே கூடாது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் உத்தரவு போட, ஐயோ இதை வச்சுதானே நாங்க பொழப்பெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தோம், இதை வச்சுதான் கட்சியை உடைச்சோம், இதை வச்சுதான் ஒரு கட்சியை காலி பண்ணோம், இதை வச்சுதான் எதிர்கட்சி தலைவர்கள்லாம் பிடிச்சி உள்ள போட்டோம், இதை வச்சுதானே எல்லாத்தையும் சமாளிச்சோம். கட்சியில ஜெயிக்கிறவன எதிர்கட்சியில ஜெயிச்சு வர்றவன ஐம்பது கோடி வேணுமா நூறு கோடி வேணுமான்னு பேரம் பேசி வாங்கினது பூரா இந்த பணத்தை வச்சுதானே, இதுலயே ஒரு அடி விழுந்துருச்சேன்னு கதற ஆரம்பிச்சாங்க. இதுல பதினைந்தாம் தேதி இதை தள்ளுபடி பண்ணது மட்டும் இல்லாம இந்த மார்ச் ஆறாம் தேதி எஸ்பிஐ யாருக்கிட்ட எவ்வளவு பணத்தை வாங்குனீங்க, எத்தனை பத்திரம் வித்திருக்கீங்க, எல்லா டீடைல்ஸும் தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கணும். தேர்தல் ஆணையம் தங்களுடைய வெப்சைட்ல வெளிப்படையா போடணும் அப்படின்னு உத்தரவு போட்டு உதறி விட்டுருச்சு உச்ச நீதிமன்றம். கதறிட்டு இருந்தானுங்க போன மாசம் பூரா. இப்போ ஆறாம் தேதி இந்த மாசம் விசாரணைக்கு வருகிற போது கூச்சமே இல்லாம எஸ்பிஐ போய் எங்களுக்கு இப்ப எல்லாம் கொடுக்க முடியாதுங்க, ஜூன் முப்பதாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் வேணும் அப்படின்னு சொல்ல, அப்புறம் என்ன கதற கதற அடிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். முட்டுச்சந்து மூத்திரச்சந்துன்னு பார்க்காம மிதிச்சிருக்கு உச்ச நீதிமன்றம். அப்படி என்ன நடந்துச்சு? இங்க பாரு, ஒரு தட்டு தட்டுனா மொத்தம் இதுவும் கையில வந்துடும். எல்லா டாக்குமெண்ட்ஸும் அதனுடைய எல்லா விதமான தரவுகளும் மும்பையில இருக்கிற எஸ்பிஐனுடைய தலைமையகத்துக்கு போயிடும். அதை ஒரு தட்டு தட்டுனா அஞ்சு நிமிஷத்துல எடுத்து கையில கொடுக்க போற. இவ்வளவு நாள் என்ன பண்ண, எதுக்கு இன்னைக்கு வந்து இப்படி உருட்டி விட்டுக்கிட்டு இருக்க? எஸ்பிஐ வங்கியிடம் குறைந்தபட்சமான நேர்மையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு ஒரு அசிங்கமா புளிச்சுன்னு சொல்லிருச்சு நம்ம உச்ச நீதிமன்றம். அப்புறம் என்ன, இந்த கும்பல் கதற ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ எங்களை இப்படி பண்ணிட்டாங்களே, ஐயோ எங்களை இது பண்ணிட்டாங்களேன்னு கதறுதுங்க. உச்ச நீதிமன்றம் கொஞ்சமும் தாச்சுன பார்க்கல. உச்ச நீதிமன்றம் அதிரடியா ஒரு அடி அடிச்சிச்சு நேத்து. என்னவா, பதினஞ்சாம் தேதி சாயந்தரத்துக்குள்ள, சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள ஒட்டுமொத்த தரவுகளையும் தேர்தல் ஆணையம் தங்கள் வெப்சைட்ல வெளியிட்டே ஆகணும். பதினஞ்சாம் தேதிக்குள்ள தேர்தல் ஆணையம் வெளியிட்டு ஆகணும். பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ள ஒட்டுமொத்த தரவுகளையும் தேர்தல் ஆணையத்திற்கு எஸ்பிஐ அனுப்பியிருக்கணும். உங்க உருட்டெல்லாம் அங்க வேற பக்கம் வச்சுக்கோங்க. இத்தனை நாள் என்ன பண்ணீங்க? சும்மா உட்காந்துட்டு இன்னைக்கு வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கேக்குறீங்க, ஒரு மனு போடுறீங்கன்னு மனுவை எட்டி உதச்சு தள்ளுபடி பண்ணிட்டாருங்க. அப்ப என்ன ஆகி போச்சுன்னா கெடு முடிஞ்சு போச்சு. சாயந்தரம் அஞ்சு மணி தான் உனக்கு கெடு, முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு மிரட்டினவும் பதறி அடிச்சுட்டு ஓடுது எஸ்பிஐ வங்கி. அப்புறம் என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? ரெண்டு போல்டர்ல ஒட்டுமொத்தமான தரவுகளையும், பத்திர தேர்தல் பத்திரம் வித்தாங்க இல்லையா, அந்த ஒட்டுமொத்த தரவுகளையும் ரெண்டு ஃபைலா மாத்தி பென்டிரைவ்ல ஏத்தி கொண்டு போய் தேர்தல் ஆணையத்துல கொடுத்தாச்சு. இப்ப தேர்தல் ஆணையம் அதை வெளியிட்டுக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்த அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு. அது எஸ்பிஐக்கும் பிஜேபிக்கும் தான் செல்லுபடியாகும் போல இருக்கு அந்த பழமொழி. இன்னைக்கு என்ன ஆகி போச்சுன்னா, பிஜேபி கதறது ஒரு பக்கம், எஸ்பிஐ பதறது ஒரு பக்கம், மொத்த பணத்தையும் மொத்ததும் மாட்டிக்கிட்டே அப்படின்னு கதறினாங்க. இதுல என்ன உண்மை தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திட்டம் தொடங்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கணக்கு வழக்கு இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த கணக்கு வழக்குகளை எல்லாம் எப்படி தெரியுமா போடணுமா? மொத்தமா நீ எடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் முப்பது பிரிவுகளா பிரிச்சு அந்த கணக்கு வழக்க முப்பது பிரிவுகள்ல செக்மெண்டா பிரிச்சு நீங்க ஒப்படைக்கணும்னு ஆர்டர் போட்டாச்சு. அதுல எவ்வளவு தெரியுமா வாங்கி இருக்கிறானுங்க, எவ்வளவு பத்திரம் வித்திருக்கு தெரியுங்களா? இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு பத்திரம் வித்திருக்கு. இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினேழு பத்திரம். அதுல இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பது பத்திரம் இருக்கு பாருங்க. அதை காசாவே கன்வெர்ட் பண்ணிட்டானுங்க. மிச்சம் ஒரு நூறு இருநூறு பத்திரம் கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தொகை எவ்வளவு தெரியுங்களா? பதினாலாயிரத்தி கோடிக்கு மேல, பதினாலாயிரம் கோடிக்கு மேல டொனேஷன் வாங்கினது மட்டும். ஒரு கூடுதல் தகவல் சொல்லவாங்க, ஒரு கூடுதல் தகவல் சொல்லவா? எல்லா அரசியல் கட்சிகளும் இதுல பணம் வாங்கியிருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இந்த தேர்தல் பத்திரத்துல ஒத்த ரூபா வாங்காத கட்சிகள் communist கட்சிகள். நான் சார்ந்து இருக்கிற மார்க்சிஸ்ட் கட்சியில ஒத்த ரூபா வாங்கல, தேர்தல் பத்திரத்து வழியாவே வாங்கல. பழைய கணக்குப்படி ஒரு சின்ன ரெசிப்ட்ல எழுதி கொடுத்து கணக்கு வழக்க வாங்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க இன்னும் அந்த கட்சி. அதோட மட்டும் முடியலங்க, எஸ்பிஐக்கு ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றம் போட்டிருக்கு. அந்த உத்தரவை எஸ்பிஐ நிறைவேற்றணும். கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அஞ்சாம் தேதி வந்து உட்காந்துக்கிட்டு எங்களுக்கு ஜூன் மாசம் முப்பதாம் தேதி வரை எங்களுக்கு வாய்ப்பு வேணும்னு கேட்ட உடனே முதல் ஆளா உச்ச நீதிமன்றத்துல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்த ரெண்டே அமைப்பு இருக்குங்க. ஜனநாயக உரிமைகளுக்கான பாதுகாப்பு அமைப்புன்னு ஒண்ணு, ஏடிஆர் அப்படின்னு அதை சுருக்கமா சொல்லுவோம். அந்த அமைப்பும் மார்க்சிஸ்ட் communist கட்சியும் தான் உச்ச நீதிமன்றத்துல இங்க நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுத்தார்கள். அதன் மீதுதான் நேத்து தீர்ப்பு. உங்களுக்கு புரியுதுங்களா? உச்ச நீதிமன்றத்தில் இந்த ரெண்டு அமைப்புகளும் சீதாராம் யெச்சூரியினுடைய சார்பா சிபிஎம் போய் போட்ட வழக்கும் அந்த பொதுநல அமைப்பும் போட்ட வழக்கும் தான் நேத்து அதிரடியான தீர்ப்பு. அஞ்சு மணிக்குள்ள வந்த அஞ்சு மணிக்குள்ள நீ கொண்டு வந்து கொடுக்கணும், வேற ஆளை பாத்துக்க, சும்மா ஏமாத்திட்டு இருக்க கூடாது அப்படின்னு அடிச்சு ஓட விட்டது. இப்ப புரியுதுங்களா? தேர்தல் அரசியலும் கூட நேர்மையா இருக்கணும்னு சில கட்சிகள் இருக்குன்றதையும் மைண்ட்ல வச்சுக்கணும், அதுக்காக சொல்றேன். அப்புறம் நிறைய அமைப்புகள்லாம் அங்கங்க எஸ்பிஐ முன்னாடி ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க. அதுல communist இயக்கங்களும் எஸ்பிஐ முன்னாடி தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. பல்வேறு மாவட்டங்கள்ல தலைமையகங்கள்ல இருக்கிற எஸ்பிஐ பங்கின் முன்னாடி ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க அப்படின்றதையும் கூடுதலா நம்ம பாத்துக்கிறோம். இதுல என்ன அப்படின்னா, இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் என்ன உருட்டுறாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திர முறை வந்து ஊழல் கிடையாது, இது வந்து கருப்பு பணத்தை நாங்க வந்து எடுத்துட்டுவோம், இந்த வழியா நாங்க கருப்பு பணத்தெல்லாம் எடுத்துடுவோம், வெள்ளையா கொண்டு வந்து நேர்மையா ஆக்கிக்கிட்டு இருக்கோம் அவங்கள. அப்புறம் கள்ளப்பணத்தெல்லாம் இப்படி நேரடியா கொண்டு வந்து கொடுக்கறது மூலமா அவங்க கணக்கு காட்ட வேண்டி வரும், அதன் மூலமா நாங்க வந்து ஒழுங்கான ஒரு சொசைட்டியை கட்டமைக்கிறோம். ஏய் நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்க நான் கேக்குறேன். எங்க வெளிப்படை தன்மை இல்லாத எதுக்குள்ளையும் நேர்மை இருக்காது. நீ யார் வேணாலும் பார்க்கலாம், இந்த இந்த பத்திரம் இருக்கு, யார் வேணாலும் பாத்துக்க, எப்ப வேணாலும் பாத்துக்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அதுக்குள்ள ஒரு நேர்மை இருக்கும். ஆனா யார் பணம் கொடுத்தா, எப்ப கொடுத்தா, எதுக்கு கொடுத்தா, எப்படி என்ன நேரம் கொடுத்தாங்க, எப்படி பணம் கொடுத்தாங்கன்னு சொல்ல மாட்டோம். அதை வந்து நீங்க ஆர்டிஐ மூலமாகவும் கேட்க முடியாது, தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழையும் அதை அறிஞ்சு கொள்ள முடியாது. அப்படின்னு இறுக்கமா நீ உள்ள வச்சேன்னா நீ உள் வேலை பார்த்திருக்கேன்னு அர்த்தம், ஊழல் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம், மக்களை ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்றீங்கன்னு அர்த்தம். அப்ப இதன் மூலமாக இந்த இடியையும் ஐடியையும் அனுப்பி, இடினா தெரியும் உங்களுக்கு அமலாக்கத்துறை, ஐடினா தெரியும் உங்களுக்கு வருமான வரித்துறை, இந்த ரெண்டையும் அனுப்பி ஆளுகளை பூரா மிரட்டி, கம்பெனிஸை மிரட்டி அவங்க கிட்ட இருந்து பணத்தை கறந்ததுக்கான எல்லா விஷயங்களும் வெளியாகி போச்சு ஊடகங்கள்ல. அப்ப முத வாரம் போய் நீங்க மிரட்டுறீங்க, அடுத்த வாரம் அவர் பல கோடி ரூபாய் பணம் உங்களுக்கு கொடுக்குறாரு. எப்படி? முத வாரம் பணம் வாங்குறீங்க, அடுத்த வாரம் அவருக்கு பல கம்பெனிகள் ஜாங்ஷன் ஆகுது, கையெழுத்து போடுறீங்க. எப்படி? அப்போ நீங்க கையெழுத்து போறதுக்காக உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, உங்ககிட்ட இருந்து ஊழல் பண்ணி ஒதுக்கி வரி வருமான வரி கட்டாம தப்பிக்கிறதுக்காக உங்ககிட்ட பணம் கொடுக்குறாங்க, உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு இருக்கிற அந்த கம்பெனியை காப்பாத்தணுமே அப்படின்றதுக்காக உங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க. இதன் மூலமா பல ஆயிரம் கோடி ரூபாயை சுருட்டி வாயில போட்டிருக்கீங்க ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல். இதுல இன்னொரு உள்குத்து வேலையும் இருக்கு. இந்த தகவல் நமக்கு தான் தெரியாது, எதிர்கட்சிகள் தான் வாங்க முடியாது, ஆனா ஆளுங்கட்சி வாங்க முடியும். இப்ப பிரைம் மினிஸ்டர் modi நினைச்சா எஸ்பிஐக்கு ஒரு போனை போட்டு எல்லா தரவையும் கொடுங்க அப்படின்னு கேட்டா கொடுப்பாங்க. அப்ப அதுல பாப்பாரு எவன்லாம் எதிர்கட்சி கொடுத்துருக்காங்க காங்கிரஸ்க்கு, யாரெல்லாம் வேற கட்சிகளுக்கு கொடுத்துருக்காங்க, ஆம் ஆத்மி கொடுத்துருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த கம்பெனிகளை டார்கெட் வச்சு அடிச்சு காலி பண்றதுக்கு எல்லா வேலையும் பண்ண முடியும். புரியுதுங்களா? அல்லது எந்த பெரும் நிறுவனங்கள் யாருக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு தெரிஞ்சுக்க முடியும் ஆளுகிறவர்களால். இதன் மூலமா மிரட்டல் விட்டு மற்ற கட்சிகளுக்கு காசு போகாம பாத்துக்கிற வேலையும் இந்த காவி கும்பல் பார்த்துச்சு. இவ்வளவு தைரியமா, இவ்வளவு திருட்டுத்தனமா, இவ்வளவு தெம்பா ஒரு போலி வேலையை, ஒரு திருட்டு வேலையை, ஊழலை வெளிப்படையா சட்ட ரீதியாக ஆளுகிற ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலால செய்ய முடியும்னா உட்கார்ந்து நம்ம வேடிக்கை பார்ப்போமா என்ன? இன்னைக்கு அடிச்சு ஓட விட்டுருக்காங்க. உச்ச நீதிமன்றத்துல சங்கிகளுக்கான வழக்கறிஞர்கள் சங்கம் இருக்கும்ல, அது திரௌபதி முர்முக்கு கடிதம் எழுதியிருக்கு, அம்மா காப்பாத்துங்க, அம்மா காப்பாத்துங்க அப்படின்னு கடிதம் எழுதியிருக்கு. அம்மா சால்ட்டா கண்டுக்கலையா. திரௌபதி முர்மு அம்மா இப்ப வெளிநாட்டுல சுற்றுப்பயணத்துல இருக்கிறாங்க. அந்த அம்மா சிக்கினீங்களாடா, சதைச்சிட்டாங்களாடா உங்களை, வர்றேன்டா அதுக்குள்ள நீங்க முடிஞ்சிருவீங்க அப்படின்னு முர்மு அம்மா ரொம்ப ஜாலியா ஊர் சுத்தி பார்த்துட்டு இருக்காங்களாம். இந்த கும்பல் லோக்கல்ல உட்காந்து கதறிட்டு இருக்கான். எது எப்படியோங்க, தப்பு செஞ்சவன் தண்ணி குடிக்கணும். ஜனநாயக நாட்டுல மொத்தமா சுரண்டல் பண்ணி கட்சியை வளர்க்குறோன்ற பேர்ல மதப்பிணக்கையும் மக்களிடையே வேறுபாட்டை உருவாக்கி நான் தான் மூணாவது முறை ஆட்சிக்கு வருவேனா, எந்தெந்த வழியில உனக்கு பணம் வருதோ அதை அடிச்சு காலி பண்ற ஜனநாயக கடமை நமக்கு இருக்கு. அதுல ஒண்ணுதான் உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு செஞ்சிருக்கிறது. அடிச்சு வெளுத்திருக்கு, நமக்கு ஹாப்பியா இருக்கு.